எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் இந்த marymagdalene அம்மா பற்றி வாசிக்கும்போது, கேட்கும்போது, அவரை பற்றி ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லும்போது பாருங்கள். முதல்ல marymagdalene அம்மா ரொம்ப நன்றி நிறைந்த ஒரு அம்மா. நம்ம எல்லாருமே வீணா திமிர் பிடிச்சி அலைய மாட்டோம், நன்றி உள்ளவங்களா இருந்தா. நான் marymagdalene நன்றி உள்ளவங்களா இருக்காங்கன்னு ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் வந்து அவங்களுக்கு நல்லது செய்தார். கடவுள் அவரை படைத்தது மட்டுமல்ல, ஒரு அழகான பெண்ணாக இந்த உலகத்திலே உலவ விட்டது மட்டுமல்ல. லூக்கா நற்செய்தி எட்டாம் அதிகாரத்தில் தொடக்கத்திலே நாம் வாசிக்கிறோம், அந்த அம்மாவிடமிருந்து ஏழு பேய்களை ஆண்டவர் விரட்டினார். இதுதான் அவரை பற்றி நாம் முதல் முதலாக தெரிஞ்சுக்கொள்வது. இப்போ சில பேர் ஊர் சுற்றி வராங்க, சண்டைக்கு வராங்க, நல்லது எது நடந்தாலும் சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. எப்படா வாய்ப்பு கிடைக்கும், அப்பா அம்மா கிட்ட சண்டை, சாமியாருங்கிட்ட சண்டை, போகிற வர்றவங்கிட்டலாம் சண்டைன்னா கொஞ்சமாவது நன்றி இருக்காப்பா உனக்குன்னு தான் நான் முதல்ல கேட்கணும். கடவுள் கொடுத்த உயிருக்கு, உடைய கத்தோலிக்க நம்பிக்கைக்கு எல்லாத்துக்கும் நன்றியா இருந்தா எப்போ பார்த்தாலும் நம்ம சண்டை போடுவோமா? சண்டை போட மாட்டோம். ஏழு பேயை விரட்டினார் அப்பா. அது ஏழு எதுக்கு சொல்லியிருந்து? எல்லா விதமான வியாதியும் அவங்ககிட்ட இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏழுன்னா முழுமையான ஒரு எண் யூத மக்களை பொறுத்த மட்டில். ஏழுன்னா எல்லா வியாதியும் இருந்தது அப்படின்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் சில பேர் சொல்றாங்க எல்லா பாவமும் இருந்தது, ஆகையினால்தான் marymagdalene ஒரு பாவியின் கூட சில பேர் பின் காலத்திலே பேசியது. பாவம் இருந்ததோ இல்லையோ, எல்லா கெட்ட பழக்கமும் இருந்தது, எல்லா வியாதியும் இருந்தது. ஆண்டவர் அவர்கள் மீது அன்பு கொண்டு அவர்களை குணப்படுத்தினார் அப்படின்னு. ஆண்டவரால் நலம் பெற்றோமே, ஆண்டவரால் மதிக்கப்பட்டோமே, ஆண்டவரால் புது வாழ்வு கிடைத்ததே, ஆண்டவரால் காப்பாற்றப்பட்டோமே, அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த அம்மா பாருங்க, கொஞ்சம் பணக்காரியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த லூக்கா எட்டுல சொல்லியிருக்கு, சாதாரண பொம்பளைங்க கூட இல்லை, அவங்க கூட இருந்த மற்ற பெண்கள்லாம் கொஞ்சம் பணக்காரிங்க தான்.
ஏரோதனுடைய அரண்மனையிலே வேலை செய்த அவர்களுடைய மனைவி. அவங்க கம்பெனின்னா ஒரு ஏழை பெண்ணோட பணக்கார பெண்ணு ஃப்ரெண்டாக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க, பணக்கார. ரெண்டாவது, அந்த அம்மா என்ன செய்தான்? தன்னுடைய உடைமைகளை வைத்து ஆண்டவருக்கு பணிவிடை செய்தாராம். பார், தன்னுடைய உடைமைகளை வைத்து, தாங்கிட்ட இருக்க பொருளை வைத்து ஆண்டவர் எனக்கு புது வாழ்வு தந்தார், என்கிட்ட இருக்கிறது ஆண்டவருக்கும் அவர் மக்களுக்கும் பயன்படட்டும் நினைக்கிற எண்ணம் இருக்கிறதே பாருங்கள். இதுதான் முதல்ல நன்றி. ரெண்டாவது தாராள. சில பேர் ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க, அவங்ககிட்ட இருந்து வாங்க முடியாது. இன்னும் சில பேர் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பூசைக்கு வர்றதெல்லாம் எதுக்கு தெரியுமா? தாராளமாக இருக்கிறதுக்கு தான். போய் குறைந்த அளவு தாராளமாக நேரத்தை குடும்பத்துக்காக செலவழிக்க வேண்டும். ஏன் நேரம் மொபைல் கேம் தான் விளையாடிட்டு இருப்பேன், டிவி தான் பார்த்துட்டு இருப்பேன், ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் இப்படிலாம் சொன்னால் தாராளமே கிடையாது. என் பிள்ளைங்களை மட்டும்தான் பார்ப்பேன். அண்ணன் பிள்ளை, தம்பி பிள்ளை, அக்கா பிள்ளை, தங்கச்சி பிள்ளை கஷ்டப்பட்டால் பரவாயில்ல, அதுங்க படிக்கலைன்னா பரவாயில்ல. நம்முடைய கண்ணு கொஞ்சம் விசாலமாக பார்க்கணும். உன் பிளேட்டை மட்டும் பார்க்காத, மற்றவங்க பிளேட்டையும் பாரு. அப்போதான் நீ கடவுளுடைய பிள்ளை, தாராளமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்ம இந்த நம்முடைய பாதுகாவலிடமிருந்து கற்றுக்கொள்வது, ஒவ்வொரு பூசையிலும் அதுதானே நடக்கிறது. ஆண்டவர் அப்பத்தை பிட்டார், ஆண்டவர் அப்பத்தை கொடுத்தார். பிட்டார் எனும் போது என்ன அர்த்தம் தெரியுமா? ஆண்டவர் அடுத்த நாள் நமக்காக துன்புறுகின்றார். சதை கிழிக்கப்படும், ரத்தம் சிந்தப்படும் என்பதன் அடையாளம் தான் இங்கே கொண்டாடப்படுகிறது. இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லும் போது, என்னை போல தாராளமாயிரு, உயிரை கொடு, நேரத்தை கொடு, திறமைகளை கொடு, பொருட்களை கொடு. ஆண்டவர் சொல்வது இதுதான். இந்த அம்மா உதவி செஞ்சுதான் பாருங்க. யாருக்கு என்ன உதவி செஞ்சிருக்கிற? நீ வந்து சொல்லலாம், நானே பிச்சைக்கார மாதிரி இருக்கிற, இல்லை நான் வேற உதவி செய்யறதா, யாருக்கிட்டேருந்து என்ன கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லாத. பத்து கோடி வச்சிருந்தா ஒரு கோடி நீ கொடுக்கலாம், பத்து ரூபாய் வச்சிருந்தா ஒரு ரூபாய் கொடுக்கலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யல. அன்னை தெரேசா ஒரு கிறிஸ்தவ பெண்மணியை பார்க்க போனார்கள். ரொம்ப ஏழை, கொஞ்சம் ஒரு பத்து கிலோ அரிசி எடுத்துட்டு போனாங்களாம். அவங்களுக்கு கொடுக்க ஒரு நாலு பிள்ளைங்களோட இருக்கிற அந்த அம்மாவுக்கு இப்பாவது அவங்க வீட்டில் விளக்கெரியட்டும், பிள்ளைங்க பசி தீரட்டும் போய் கொடுத்தாங்க. பத்து கிலோ அரிசி இருக்கும். உடனே அந்த அம்மா சமைக்க போகாமல் அதை ரெண்டாக பிரித்து அஞ்சு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமாக நாலு வீடு தாண்டி போச்சான். என்னம்மா எங்கே போயிட்டு வர அதுக்குள்ள? இல்லை, அங்கே ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒருத்தவங்க வீடு இருக்கு, அவங்களுக்கும் நாலு பிள்ளைங்கம்மா, அவங்க வீட்லேயும் நாலு நாளாக அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்லைம்மா, அதுக்கு தான் கொடுக்க போனேன். இந்த மனசுதான் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதை காட்ட வேண்டும். தாராளமாயிரு, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். தாராளமாயிரு, ஆண்டவருடைய வல்லமையை நீ அனுபவிப்பாய். பாருங்க, அடுத்தது பாருங்க, இந்த மரிய மகதலேனா நிறைய பெண்கள் இருக்கிறீங்க. நீங்களாம் வந்து ஆண்களுக்கு எல்லா விதத்திலும் பணிந்து நடக்க வேண்டாம், லீடரா இருக்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. மரிய மகதலேனா ஒரு லீடர்னு நான் பார்க்கிறேன், ஒரு தலைவி. எப்படின்னு கேட்டா இங்க பாருங்க, முதல்ல அவங்க பேர் தான் சொல்லியிருக்கு. அவங்க தலைவியா இல்லைன்னா அவங்க பேர் சொல்லியிருக்காது. மத்தேயு நற்செய்தி, மார்க்கு நற்செய்தி எல்லாம் சிலுவை அடியில சில பெண்கள் நின்னாங்க இல்லையா, அப்பெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்கு, இவங்க பேர் தான் சொல்லியிருக்குப்பா. எவ்வளோ சந்தோஷம் பாருங்க, அந்த பெண்களை பணிபுரிய நடத்துகிறார்கள். ஆண்டவரின் சிலுவை அடியிலே நிற்க, தைரியமாக நிற்க நடத்துகிறார்கள். அடிமையாக்க உங்களை விடாதீர்கள் அன்பார்ந்த பெண்களே. என்ன குறைச்சிருச்சு? கடவுள் ஆணையும் தன் சாயலில் தான் படைத்தார், பெண்ணையும் தன் சாயலில் தான் படைத்தார். எந்த விதத்திலும் நீ குறைவுபடவில்லை. ஆகையினால் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டாம். சில தாய்மார்களை நான் பார்த்திருக்கிறேன், கணவனை இழந்தவர்கள் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் மனைவியை இழந்த அப்பாக்கள் அதிகமாக அவ்வளவு செய்வதை நான் பார்த்ததில்லை. பொறுப்பேற்க முடியும், தலைமை தாங்க முடியும். மனமுடிந்து விடாதீர்கள் எந்த சூழ்நிலையிலும். மரிய மகதலேனா மனமுடிந்து விடவில்லை. நான் சாதிக்கிறேன், நான் படிக்க வைக்கிறேன், நான் காய்கறி விற்கிறேன் உண்மைதான், பரவாயில்ல, என் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று தலைமை பொறுப்பு ஏற்க கற்றுக் கொடுக்கிறார். யோவான் நற்செய்தி பத்தொன்பது இருபத்தஞ்சுல மட்டும் மாதாவை சொல்லிட்டு யோவானை சொல்லிட்டு பிறகு மரிய மகதலேனா மாதாவுக்குரிய மரியாதையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு, மற்றபடி மரிய மகதலேனா எப்ப பார்த்தாலும் முதலிலே சொல்லப்படுகிறார் ஒரு தலைவி. அன்பார்ந்த பிள்ளைகளே, நீங்களாம் கலெக்டர் ஆகணும். பெண் பிள்ளைகளே, கவர்மெண்ட் ஆபீஸ்ல நீங்க வேலை செய்யணும், நான் வந்து உங்க முன்னாடி நிக்கணும், எங்க ஸ்கூலுக்கு கொஞ்சம் உதவி செய்யுமா, அப்படி நீங்க படிக்கணும். அதான் எனக்கு ஆசை. ஐஏஎஸ் படிக்க வேண்டும், ஐபிஎஸ் படிக்க வேண்டும், நிச்சயமாக முடியும். மரிய மகதலேனா நமக்கு எடுத்துக்காட்டு, நமக்காக பரிந்து பேசுவார். பாருங்க, அடுத்தது பாருங்க, மரிய மகதலேனா விடாமுயற்சியோடு ஆண்டவரை கடைசி வரை அன்போடு பின்தொடர்கின்றார். பாருங்க, சில சமயத்தில் நல்லா தொடங்குறோம், மோசமா முடிக்கிறோம். ஜூன் மாசம் பார்த்தா நோட்புக்கெல்லாம் அழகா அட்டை போட்டு இருக்கு, இப்ப கிழிசலா இருக்கு, ஏடு ஏடா இருக்கு சில பிள்ளைங்க புஸ்தகம். கடைசி வரைக்கும் நல்லா வச்சு படிக்கணும். நன்றாக தொடங்கினால் போதாது, நன்றாக முடிக்க வேண்டும். நேற்று கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓட்டப்பந்தயம் பார்த்தேன் நம்ம ஸ்கூல்ல. இந்த பையன் தான் ஃபர்ஸ்ட் வர போறான்னு நினைச்சேன். இன்னொரு பையன் கடைசியில் வேகமா ஓடியாந்து அவன் ஃபர்ஸ்ட் வந்துட்டான். நன்றாக தொடங்கினால் போதாது, நன்றாக முடிக்க வேண்டும். வாழ்க்கையிலும் அப்படித்தான் பிரியமானவர்களே. இந்த அம்மா பாருங்க, இந்த சீடர்கள்லாம் பயந்துட்டு கோழையா ஓடி போயிட்டாங்க பாருங்க. சிலுவை அடியிலே தைரியமா நிக்குது. முதல்ல நன்றி கூறி தன்னுடைய உடமையை கொடுத்ததில்லை. நான் நிற்கிறேன் ஆண்டவரே, எனக்கு வாழ்வு கொடுத்திய ஆண்டவரே, நான் நிற்கிறேன், என்னதான் நடக்குது பார்ப்போம். எனக்கு வேணா இவங்கெல்லாம் அடிக்க தோளிலே வலுவில்லாமல் இருக்கலாம், என் இதயத்திலே வலு இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, பாசம் இருக்கிறது, உம்மை விட்டு போக மாட்டேன். மத்தேயு நற்செய்தி இருபத்தேழு ஐம்பத்தாறுல நாம் வாசிக்கிறோம். சிலுவை அடியில இந்த மரிய மகதலேனம்மா நிற்குது. அது மட்டும் இல்லை, இருபத்தேழு அறுபத்தொன்னுல நம்ம வாசிக்கிறோம், இயேசுவை அடக்கம் செய்து விட்டார்கள். இந்த மரிய மகதலேனம்மா கல்லறைக்கு முன்னாடியே உட்கார்ந்து இருப்பார்.
கல்லறைக்கு முன்னாடியே உட்கார்ந்துருக்கு, போகவே மனசு இல்ல. எவ்வளவு அன்பு! பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற எல்லாரும் நம் ஆண்டவர் இயேசு மீது அன்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அவர் உங்களை கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார் ஒருபோதும். கல்லறைக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துருக்கு, எல்லாம் போயிட்டாங்க, உட்காந்துருக்கு. Last from the cross, first to the tomb என்று இன்னைக்கு நான் கேட்டேன், வாசித்தேன். பாருங்க, சிலுவையில அடக்கம் செய்யப்படும் போது கடைசியா அங்க இருந்தவங்க அவங்கதான். வேற சில பேர் என் சாவுக்கு வரலையேன்னு கேட்பாங்களே, ஒப்புக்கு போவோமே, ரொம்ப நேரம் இருக்குன்னா ஒரு பிடி மண்ணை போட்டு ஓடிடுவோமே. கடைசியா கல்லறையை விட்டு போறாங்க, சிலுவையை விட்டு போறாங்க. எல்லா உதவியும் அடக்கத்துக்கு அவங்களும் நிக்கோதேமோ கூடையும் அரிமத்தையா சூசையோடையும் சேர்ந்து செய்திருப்பாங்க. பாருங்க, இந்த அம்மா அவசர கோலம் அள்ளி தெளி என்ற மாதிரி அவசர அவசரமா ஆண்டவருடைய உடலை சிலுவையிலிருந்து இறக்கி அடக்கத்துக்கு துணை நின்றாங்க. மனசு கேட்கல, எப்போ அந்த கல்லறைக்கு போவா, ஆண்டவருக்கு மரியாதை செய்வோம். விடிந்ததும் விடியாதுமாக கருக்கலாயிருக்கும் போதே தேடுகிறார். இந்த முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம், என் அன்புக்குரியவரை தேடினேன், அன்புக்குரியவர் இறந்து விட்டார், இருந்தாலும் தேடுவேன். நம்முடைய தந்தை செல்வராஜ் சொன்னார், குன்னமலை பங்குசாமியார் சொன்னார், நான்கு வார்த்தைகளை சொன்னார். தேடினார், கண்டார், நம்பினார், அறிவித்தார் என்று சொன்னார். ஆண்டவர் அவரை தேடினார், முதலில் குணமாக்கினார். இப்போது ஆண்டவரை தேடுகிறார், அன்பின் மிகுதியால் தேடுகிறார். போய் பார்த்தா கல்லறையை மூடியிருந்த பாறாங்கல் திறந்திருக்கிறது. உள்ளே பார்த்தால் ஆண்டவருடைய உடலை காணவில்லை. உடனே அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. ஒரே ஓட்டமா பேதுருவிடமும் யோவானிடமும் ராயப்பரிடமும் அருளப்பரிடம் வந்து சொல்றாங்க. பெரியவங்ககிட்ட சொல்லிட்டோம், நமக்கு எதுக்கு வீண் வம்பு, பேசாம வீட்டில் இருப்போம் அப்படின்னு இருந்துச்சான்னா இல்லை, இவங்க போயிட்டாங்க. போய் வந்து நம்ம பார்க்குறோம், காலியான கல்லறையை பார்த்து யோவான் நம்பினாரு, ராயப்பர் அந்த நேரத்தில் நம்பினாரோ நம்பலையோ, அவங்க போயிட்டாங்க. திருப்பி இந்த அம்மா கல்லறைக்கு வருது பாரு, ரெண்டாவது தடவை வருது பாரு, அந்த காலை நேரத்தில் வருகிறது பாருங்க. பார்த்து கல்லறைக்குள்ள திருப்பி குனிஞ்சி பார்க்குது. பார்த்தா சமணசுகள் தான். ஏமா என்னாச்சு? என் ஆண்டவருடைய உடலை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அழுகுறாங்க. எவ்வளவு அன்பு பாருங்கள்.
சரி, சமனசு கேக்குது முதல்ல, அப்புறம் பின்னாடி இயேசுவே வந்துட்டார். அம்மா ஏன் அழுகிறாய்? ஆளை சரியா பார்த்தாங்களோ பார்க்கலையோ அடையாளம் தெரியாம தோட்டக்காரன் நினச்சிக்கிட்டு, நீ வந்து என் இயேசுனுடைய உடலை, என்னவருடைய உடலை நீ எடுத்து போயிருந்தால் சொல், நான் தூக்கி செல்வேன். எவ்வளவு பாசம் பாருங்கள் பிரியமானவர்களே. ஒரு பெண்ணால எப்படி அந்த இறந்தவருடைய உடலை சுமந்து செல்ல முடியும்? இருந்தாலும் ஆண்டவர் மீது உள்ள பற்று வல்லமை அளிக்கும் அவருக்கு. அப்படி சொல்லும் போது உயிர்த்த ஆண்டவர் அவர் தான் அங்க தோட்டக்காரன் நினைச்சாங்களே, அது யார்? ஆண்டவர் தான். எப்படி சந்தோஷப்பட்டிருப்பார், என்னை தேடி வந்திருக்கிறாரே, என்னை மரித்த என் உடலை தூக்கிச் செல்வேன் என்கிறாரே, அழுகின்றாரே, இவருடைய பாசம் எத்தகையது? ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றார், மரியே போதும், ஒரு வார்த்தை போதும். ஆண்டவரை அடையாளம் கண்டு கொண்டார். ஆண்டவர் உங்களை எல்லாம் பார்த்து கூப்பிடுகிறார். இன்னைக்கு எல்லார் பேரையும் சொல்லி கூப்பிடுறார். Fathima, Stella, Peter, John, ஆண்டவர் கூப்பிடுகிறார். ஆண்டவரே என்று அடையாளம் கண்டுகொள்கின்ற அளவுக்கு நீங்கள் ஆண்டவருக்கு நெருக்கமாக இருக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கூப்பிடுவார். என் ஆடுகள் என் குரலை அறிகின்றன. ஆண்டவர் ஏற்கனவே சொன்னார், நாம் ஆண்டவருடைய ஆடுகளா திருடர்களா? ஆண்டவருடைய ஆடுகளா இருந்தால் கூப்பிடுகின்ற ஆண்டவரின் குரலை கேட்போம், அடையாளம் கண்டுகொள்ளும். உடனே ரபூனி, போதகரே என்று இறுக பற்றி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், இப்படி பிடிச்சிக்கிட்டே இருக்காதம்மா, இன்னும் நீ செய்ய வேண்டியது உண்டு, நீ போ, என் சகோதரர்களிடம் போ. நம்ம எல்லாரையும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று ஆண்டவர் அழைக்கிறாரே பாருங்கள். நாம் எல்லாரும் சகோதரர்கள், உயிர்த்த ஆண்டவரின் சகோதரர்கள். அந்த செய்தியை, அந்த உரிமையை மரிய மகதலேனா வழியாக ஆண்டவர் அன்றைக்கு கொடுக்கிறாரே பாருங்கள். என் தந்தையிடம், உங்கள் தந்தையிடம் நான் போக போகிறேன். நாம் எல்லாருக்கும் ஒரே அப்பா அப்படின்னா ஒன்னா இருக்கணும். எப்பயாவது நான் கேள்விப்படும் போது ரொம்ப வருத்தமா இருக்கும். சண்டை இல்லாமல் தாராளமாக ஆண்டவருக்கு நன்றியாக நாம் எல்லாரும் வாழ வேண்டும். பிரியமானவர்களே பாருங்கள், என் தந்தையும் உங்கள் தந்தையும் நீங்கள் எல்லாரும் சகோதரர்கள். கர்த்தர் கற்பித்த ஜெபம் சண்டை போட்டிருக்கவங்க சொல்ல முடியுமா? முடியாது. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, ஏய் நிறுத்து, என்ன எங்கள் பிதாவே? அவங்க கூட சண்டை போட்டிருக்க, நீ மட்டும் தனியாக தான் இருக்க, என்னுடைய பிதாவேன்னு சொல்லு. சண்டை போட்டிருக்கவங்க எங்கள் தந்தையே, வானகத்தில் உள்ள எங்கள் தந்தையே என்று சொல்லக்கூட அருகதை இல்லை. எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னி. நீ எங்க மன்னிக்கிற? எத்தனை நாள் பக்கத்து வீட்டோடு பேசாம இருக்க? நிறுத்து, இந்த ஜெபம்லாம் சொல்லி ஏமாத்தாது. ஆண்டவர் சொல்லுவார் பார், என் தந்தையா உங்கள் தந்தையுமானவரிடம் நான் போகிறேன், என் சகோதரர்கள் நீங்கள் அனுப்புகிறார். பிரியமானவர்களே, மரிய மகதலேனா நம்முடைய பாதுகாவலை போகிறார். நான் ஆண்டவரை கண்டேன். நான் ஆண்டவரை இன்றைக்கு பிரசங்கத்திலே மறையுரையிலே கேட்டேன். நான் ஆண்டவரை அனுபவித்தேன். நான் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்தேன். நான் ஆண்டவருடைய திருவுடலை உட்கொண்டேன் என்று போய் நாம் சொல்ல வேண்டும். வார்த்தையால் மட்டுமல்ல, வாழ்க்கையால், உன் அன்பால், கனிவால், இரக்கத்தால், மற்றவர்களை மதிப்பதால், தாராளமாய் இருப்பதால் எல்லா மக்களும் உண்மையாகவே இந்த இறை நம்பிக்கையாளர் ஆண்டவரை கண்டிருக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய விழாவினுடைய அர்த்தம். மனமுடிந்து போக வேண்டாம். மரிய மகதலேனாவுக்கு வாழ்வு கொடுத்தவர் நமக்கும் வாழ்வு கொடுப்பார். தொடர்ந்து நம்பிக்கையோடு வாழ்வோம். மகதலா மரியாவை போல வாழ்வோம். உயிருள்ளவரை நல்லது செய்வோம். எல்லாரும் நம் வழியாக நம் வார்த்தையால் வாழ்வால் ஆண்டவரை கண்டுகொள்ளட்டும். ஆமென்.